91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
ஏன் அவதாரம் செய்தார்கள் அப்படின்னு கோதை நாச்சியார் விஷயமா நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா, அப்போ பகவான் ஏன் அவதாரம் பண்ணினார்னு தானே கேள்வியை நம்ம முதல்ல கேட்டுட்டு அதுக்குண்டான ஆன்சர் தெரிஞ்சுட்டோம்னா இதுக்கு ஆன்சர் வந்துடுது.
ம். ம்.
கணவன் மனைவி ரெண்டு பேரும் கருத்தொரு மிக்க தம்பதியாராக இருக்கணும். நாம் இந்த நம்முடைய தெய்வங்களை பார்த்து இதை தெரிஞ்சுக்கணும். எந்தெந்த நிலைகளில் எப்படியெல்லாம் பிறக்கிறானோ அந்தந்த நிலைகளில் அப்படியே பிராட்டி ஆவிர்பவிக்கிறான். பாடுபட்டு கிருஷ்ணன் 18 அத்தியாயம் பகவத்கீதை சொன்னான் இல்லையா?
ம்.
அர்ஜுனன் ஒருத்தன் தான் ஆடியன்ஸ். மக்கள் இன்னைக்கு நெகட்டிவ் தாட்ஸை தான் ரொம்ப விரும்புகிறான், நெகட்டிவான ஒரு விசேஷத்தை தான் விரும்புகிறான்.
ம்.
நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஒரு இன்டர்வியூக்கு மார்கழி மாதம் திருப்பாவை சொன்னால் பாவம் அப்படின்னு போட்டு ஒரு ஆச்சரியக்குரிய போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இங்கே பாருங்க சார், எப்பொழுதுமே லேடிஸுடைய உபதேசத்துக்கு வேல்யூ அதிகம்.
ம்.
அது கணவன் மனைவி விஷயத்துலையும் சரி, அப்பா அம்மா விஷயத்துலையும் சரி, எந்த பகவான் உலகத்திற்கு உபதேசம் பண்ணினானோ,
ம்.
அவன் மூலமா உலகத்திற்கு நல்மொழிகள் வந்ததோ, அந்த பெருமாளையும் உட்பட உட்கார்த்தி வைத்து இவள் உபதேசம் பண்ணினான். என்னுடைய தந்தையார் கண்டிப்புடன் இருக்கும் பொழுது எனக்கு தந்தையார் மீது வெறுப்பு வரும்.
ஆமா.
அம்மா பாசத்துடன் இருக்கும் பொழுது தந்தையாரை காட்டிலும் தாயினிடத்தில் அதிகமான ஒரு பாசம் நமக்கு உண்டாகும்.
ம்.
அப்ப தந்தையாரை நம்ம almost like as a villain மாதிரி தான் பார்ப்போம். அவன் டயர்டா ஆஃபீஸ்லேருந்து வரான் ஹஸ்பண்டு.
ம்.
வந்த உடனே அன்னைக்கு பாருங்க அவனுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட். இதுவெல்லாம் வந்த உடனே அவனுக்கு பிடிச்ச ஒரு ஹல்வாவோ ஒரு மிக்சரோ, என்னடா இது, அப்பயே கொஞ்சம் உஷாரா இருக்கணும் சரியா?
<laughs>
அவன் சிரிச்சுன்னு அவனை ரிசீவ் பண்ணுறா, அவனுக்கு ஏதோ டிஃபன் காஃபி கொடுக்குறா, எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அப்படியே பேசிட்டே இருக்கச்சே நிதானமா, உங்கள் பிள்ளைக்கு உங்களை மாதிரி தான் ரோஷம் அப்படின்றான். இவனுக்கு ரோஷம் இருக்குடா, அவன் ஏதோ ஃபர்ஸ்ட் டைமாக கேள்விப்படுறான்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வைணவம் அறிவோம் அப்படிங்கிற பகுதி தொடங்கி இதுவரைக்கும் 21 நம்ம பகுதிகளை நம்ம பார்த்துருக்கோம். 21 வீடியோஸ் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா கீழே 21 வீடியோஸ்க்கு உண்டான லிங்க்கும் இருக்குது. அடிப்படையாக வைணவம் குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்கள் எவ்வளவோ கொட்டி கிடக்குங்கிறது இந்த பகுதியை தொடங்கின புறம்தான் நமக்கே தெரிய ஆரம்பிச்சது. அந்த வகையில் நாம் தொடர்ந்து இன்னும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்ளும்படிக்கு நமக்கு அற்புதமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க APN சுவாமிகள். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சுவாமி, இந்த ஆடி மாதம் தொடங்கிடுச்சு. ஆடி மாதம் தொடங்கின உடனேயே நமக்கு நினைவு வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம், கோதை நாச்சியாருடைய திருநட்சத்திரம் ஞாபகம் வரும். அதே மாதிரி கருடனுடைய ஜெயந்தி, கருட ஜெயந்தி வரும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த ஆடி மாதம், ஆடி வெள்ளி
ஆடி வெள்ளி.
ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், அந்த மாதிரி அது எண்ட்லெஸ் ஆடி மாதமே வந்து முழுக்க முழுக்க வழிபாட்டுக்கு தான் நமக்கு.
நிறைய இருக்கு.
ஸோ நம்ம இப்போ அந்த வகையில் வந்து இந்த எபிசோடில் வந்து கோதை நாச்சியாரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
கட்டாயம்.
கோதை நாச்சியாரை பற்றி நம்ம எல்லாம் எங்களுக்கெல்லாம் வந்து திருப்பாவையில் ஒரு 30 பாட்டில் ஒரு 4-5 பாட்டு தெரியும். அந்த மார்கழி மாதத்துல தான் நாங்கள் அதை படிப்போம். மற்ற நாளெல்லாம் படிக்கிறோமா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது, படிக்கிறதும் இல்லை. இப்போ நாங்கள் முழுக்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஆடிப்பூரம் கோதை நாச்சியாரினுடைய அவதாரம், ஏன் அவதாரம் செய்தாங்க?
ஏன் அவதாரம் செய்தார்கள் அப்படின்னு கோதை நாச்சியார் விஷயமா நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா, அப்போ பகவான் ஏன் அவதாரம் பண்ணினார்னு தானே கேள்வியை நம்ம முதல்ல கேட்டுட்டு அதுக்குண்டான ஆன்சர் தெரிஞ்சுட்டோம்னா இதுக்கு ஆன்சர் வந்துடுது.
ம் ம் ம்
அதாவது பகவானுடைய அவதாரத்தினுடைய நோக்கம் என்ன? சாதுக்களை ரட்சிப்பதற்காகவும் அசுரர்களை சிக்ஷிப்பதற்காகவும்.
ம்
அதாவது துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா?
பரிபாலன். ம் ம் ம்
அதே மாதிரிதான் பகவான் எந்தெந்த இடத்துல எப்பப்போ அவதாரம் பண்றானோ, எப்படிலாம் அவதாரம் பண்றானோ அவனுக்கு தகுந்தாற் போல் எல்லா நிலைகளிலும் யத்பாவேஷு பிருத்தக்விதேஷு அனுகுணான் பாவான் ஸ்வயம் பிப்ரதி யத் தர்மைஹி இஹ தர்மிணி விஹரதே நானாகிருதிஹி நாயிகா என்று சுவாமி தேசிகன் சொல்றார்.
ஓகே.
கணவன் மனைவி ரெண்டு பேரும் கருத்தொரு மிக்க தம்பதியாரா இருக்கணும். நாம இந்த நம்முடைய தெய்வங்களை பார்த்து இதை தெரிஞ்சுக்கணும்.
ம்
ஆனால் பகவான் ராமனா பிறந்தான்னா இவ சீதையா பிறக்கிறா, அவன் கிருஷ்ணனா பிறந்தானா இவ ருக்மிணியா பிறக்கிறா. ராகவத்வே அபவத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜன்மணி அப்படின்னு விஷ்ணு புராணத்துல சொல்றார்.
ம்
அதே தான் சுவாமி தேசிகன் எந்தெந்த நிலைகளில் எப்படியெல்லாம் பிறக்கிறானோ அந்தந்த நிலைகளில் அப்படியே பிராட்டி ஆவிர்பவிக்கிறான்.
ஓகே, புரியுது.
புரிஞ்சுட்டா? ஆகையாலே நம்மையெல்லாம் நல்வழிப்படுத்துவதற்காக கோதை நாச்சியாருடைய அவதாரம் இது ஜெனரல்.
ம்
இதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்கு.
ம்
அதாவது திருப்பாவை நீங்க சொன்னீங்க, எனக்கு 4-5 பாசுரம் தெரியும் அப்படின்ட்டு, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம்.
திருப்பாவை ஓரொன்று தானே அமையாது, ஒன்று தெரிஞ்சுட்டா கூட போறோம் இல்லையா?
சந்தோஷம்.
ஒன்று தெரிஞ்சுட்டா கூட அது ரொம்ப விசேஷம். எதுக்காகன்னா பாடுபட்டு கிருஷ்ணன் 18 அத்தியாயம் பகவத்கீதை சொன்னான் இல்லையா?
ம்
அர்ஜுனன் ஒருத்தன் தான் ஆடியன்ஸு, ஓகேவா?
ம் ம் ம்
நீங்கள் யோசிச்சு பாருங்க, அர்ஜுனன் சண்டை போட்டான். நான் போன இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தேன், போரா போரா,
ம் <laughs>
கிருஷ்ணன் அடிக்கிற போரா இல்ல போரா அப்படின்னா அர்ஜுனுடைய தானே செலெக்ஷன்.
இல்லைன்னா போரா. ஆ ஆ நான் போரே பண்ணிடுறேன் அப்படி.
ஐயா உன் போருக்கு இந்த போரே பரவாயில்ல அப்படின்ற லெவலுக்கு வேடிக்கைக்கு சொல்றேன்.
சரி சரி சரி.
கஷ்டப்பட்டு கிருஷ்ணன் கீதை சொன்னான், ஆனா அது ரீச் ஆகல.
ம்.
இப்போ கூட நம்ம இந்த இன்டர்வியூக்கு முன்னாடி நாம ரெண்டு பேரும் பேசியிருந்தோம் இல்லையா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ம்.
மக்கள் இன்னைக்கு நெகட்டிவ் தாட்ஸை தான் ரொம்ப விரும்புகிறான், நெகட்டிவான ஒரு விசேஷத்தை தான் விரும்புகிறான்.
ம்.
நீங்க என்ன பண்ணணும், இந்த ஒரு இன்டர்வியூக்கு மார்கழி மாசம் திருப்பாவை சொன்னால் பாவம் அப்படின்னு போட்டு ஒரு ஆச்சரியக்குரிய போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அசால்ட்டா 5 லட்சம் வியூஸ் வரும்.
ம். <laughs>
மார்கழி மாசம் திருப்பாவை சொல்வதின் பலன் அப்படின்னு போட்டீங்கன்னா நீங்களும் நானும் தான் மாத்தி மாத்தி லாகின் பண்ணுவோம்.
கரெக்டு.
புரிஞ்சுதா?
புரியுது.
ஏற்கனவே நம்ம நேரில் சொல்லியிருக்கோம், திருப்பதி போனால் இந்த ராசி போகக்கூடாது, அந்த ராசி போகக்கூடாது.
இல்ல, இல்ல.
அதுக்கு வர வியூ என்ன இருந்தாலும் ஏபிஎன் இன்டர்வியூக்கு சைலபதிக்கும் கிடைக்காது.
வராது. அது சரி. அதுக்காக ம்.
அப்போ ஆண்டாள் பார்த்தா இந்த மக்கள் வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜிலேயே இருக்கா, நெகட்டிவ் தாட்ஸ்லேயே இருக்கா. ஈவன் தோ பெருமாள் ரொம்ப அழகா அவளுக்கு பகவத்கீதையை கொடுத்துருக்கான், நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கான். பட் இருந்தாலும் அவளுக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகலை, ஸ்ட்ரெயிட்டாக அதில் ஒரு இன்வால்மெண்ட்டு கிரியேட் ஆகலை. அப்போ பார்த்தா சரி ஓகே, மேபி அது போர்க்களத்தில் சொன்னதுனாலையும் இல்லை பெருமாள் ஒரு ஸ்டேட்டஸில் பெருமாள் என்னதான் கிருஷ்ணன் தன்னை வந்து ரொம்ப தாழ வச்சுட்டாலும் அந்த ஸ்டேட்டஸில் இருக்கிறதுனாலையும் மேபி ஜனங்க இதை அப்ரோச் பண்ணாமல் இருக்காளோ அப்படின்னு நினச்சிட்டு பெருமாள்கிட்ட பர்மிஷன் கேட்டா வைகுண்டத்தில், நான் போயிட்டு வரேன் பூமிக்கு, என்னன்னாரு.
ம்.
உபதேசம் பண்ண தான் வந்து போகிறேன்னாரு. நீ என்ன பண்ண போறேன்னாரு. இங்கே பாருங்க சார், எப்பொழுதுமே லேடிஸினுடைய உபதேசத்துக்கு வேல்யூ அதிகம்.
ம்.
அது கணவன் மனைவி விஷயத்துலையும் சரி, அப்பா அம்மா விஷயத்துலையும் சரி, பெண்கள் சில விஷயங்களை பக்குவமாக சொல்லக்கூடியதான திறன் பெற்றவர்கள்.
கரெக்ட்.
காளிதாச மகாகவி சொல்லுவான், இங்க பார், சுட்டு போட்டா கூட எத்தனை தடவை ஒர்க் ஷாப் நடத்தினாலும் ஆண்களுக்கு இந்த டேலண்ட் வராது, ஸ்திரீகளுக்கு பை பர்த் பை நேச்சர் இருக்கு அப்படின்னு சொல்லுவான் சில டேலண்ட்ஸை.
ம்.
அந்த மாதிரி இப்போ ஆண்டாள் சொன்னா, நான் போகிறேன், நான் போய் மக்களுக்கு புரிகிற மாதிரி பேசுகிறேன் அப்படின்னா.
ம்.
சரி நீ பண்ணுன்னா பெருமாள் உடனே தனக்கு தகுந்த பெரியாழ்வாருக்கு அவள் பெண்ணாக பிராட்டி அவதாரம் பண்ணி, எந்த பகவான் உலகத்திற்கு உபதேசம் பண்ணினானோ,
ம். ம். ம்.
அவன் மூலமா உலகத்திற்கு நல்மொழிகள் வந்ததோ, அந்த பெருமாளையும் உட்பட உட்கார்த்தி வைத்து இவள் உபதேசம் பண்ணினான்.
ஓ!
சி, பெருமாள் பண்ணினது பப்ளிக்கு, இவள் பண்ணின உபதேசம் எப்படி அப்படின்னா இன்க்ளூடிங் அந்த கிருஷ்ணன்.
ம். ம்.
எந்த கிருஷ்ணன் உபனிஷத் அர்த்தங்களை சொன்னாரோ, எந்த கிருஷ்ணன் உயர்ந்த தத்துவத்தை சொன்னாரோ, தத்துவமாய் இருப்பவரோ, அவரையும் எழுப்பி உட்கார வைத்து நான் சொல்றதை கேளு.
ம். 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 ம்.
ஆஸ் ஏ ஒய்ஃப் என்ன பண்ணுவோம், ஹஸ்பண்டை பார்த்து நீ பெரிய ஆளாக இருக்கலாம், பெரிய கலெக்டராக இருக்கலாம், பெரிய பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம், ஹோம் மினிஸ்டர் நான் தான், இங்கே நான் சொல்கிறது தான் கேட்கணும், நான் சொல்கிறத நீ கேளு, அப்போ தான் பசங்களும் கேட்பான்.
ம். ம். ம்.
கரெக்ட்.
இல்லையா?
ம்.
ஏன் இந்த லாஜிக் ப்ராக்டிக்கலாகவும் அப்ளிகபிள் தானே?
ஆமா, ஆமா. ஒர்க் ஆகுது. ஒர்க் ஆகும், ஒர்க் ஆகும்.
அதுதாங்க. அதனால ஆண்டாள் அவதாரம் பண்ணினான்.
ம், ம். ம், ம், ம்.
அதனால தான் அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் அப்படின்னு சுவாமி மணவாள மாமுனிகள் ரொம்ப அழகா இதை சொல்றார்.
ம்.
அதாவது ஆழ்வார்கள்லாம் பொங்கும் பரிவினால பெருமாள்கிட்ட பயந்துவான். போன தடவை நம்ம பெரிய ஆழ்வாருடைய கான்செப்ட் பார்த்தோம் இல்லையா ஆனி மாசத்துல.
ம், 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 ம்.
அதாவது பெருமாள் பார்த்தீங்கன்னா, ஐயோ நீ ஏன் வந்துட்ட, உன் கண்ணு பற்ற போறது, எல்லாரும் உன்னை பார்த்தலாம் உனக்கு ஒரு மாதிரி உடம்புக்கு வந்துருவேன் அப்படின்னு பயந்தா அப்படின்னு சொல்றோம்.
ம். ம், ம்.
அந்த மாதிரி அஞ்சுகின்றவர்கள் பெரியோர்கள்.
ம், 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 ம்.
அவர்கள் நடுவுல இவள் வந்து பிறந்து ஆழ்வார்களுக்கு நடுவுல பிராட்டி மட்டும் அவதாரம் பண்ணி கம்ப்ளீட்டா நமக்கும் பெருமாளுக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன்.
ம். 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 ம்.
அதாவது ஒரு குழந்தை பேர்ல அப்பாவுக்கு கொஞ்சம் கோபம்.
ம்.
அதாவது குழந்தைய அவர் வெறுக்கலை, பட் குழந்தைய நல்வழிப்படுத்துறதுக்கோசரம் ஒரு கோபத்தை வெளிப்படுத்துறது.
ம். கோபம். ம்.
பட் அந்த குழந்தை என்ன பண்றது, அப்பாவை வெறுக்க ஆரம்பிக்கிறது.
ம். புரியுது. ம்.
நம்முடைய எல்லாருக்கும் இளமை பருவத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உண்மையான அனுபவம் இது.
ம், ம். சரிதான். ம்.
புரியுதா?
ஆமா.
என்னுடைய தந்தையார் கண்டிப்புடன் இருக்கும் பொழுது எனக்கு தந்தையார் மீது வெறுப்பு வரும்.
ஆமா.
அம்மா பாசத்துடன் இருக்கும் பொழுது தந்தையாரை காட்டிலும் தாயினிடத்தில் அதிகமான ஒரு பாசம் நமக்கு உண்டாகும்.
ம்.
அப்ப தந்தையாரை நம்ம almost like as a villain மாதிரி தான் பார்ப்போம்.
ம். Correct, correct, correct.
இது எல்லாருக்கும் இளவயதுல ஏதாவது ஒரு சமயத்துல வந்திருக்கக்கூடிய அனுபவம்.
நடக்கும், நடக்கும். ம், ம், ம்.
இந்த அனுபவம் இல்லைன்னு யாரும் சொல்லவே முடியாது.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
கரெக்டு தானே?
கரெக்ட்.
அந்த சமயத்துல அந்த தாயார் என்ன பண்றா, டேய் உனக்கு உங்க அப்பாவை பத்தி என்னடா தெரியும், அவர் உனக்காசரம் எவ்வளோ ஆசைப்பட்டு இந்த விஷயங்கள்லாம் பண்ணி வச்சிருக்காரு தெரியுமா, உனக்கு இவ்வளோ சமாச்சாரங்கள் வாங்கி வச்சிருக்காரு தெரியுமா, உனக்கோசரம் தான் சைக்கிள் வாங்கினார், உனக்கு தான் வாட்ச் வாங்கி கொடுத்தார் அப்படின்னு ஏதோ சொல்கிறா.
ம். ம். ம், ம்.
இல்லைம்மா அவரை நேற்று என்ன எவ்வளோ கோச்சுறார் தெரியுமா அப்படி கோச்சுறார். கோச்சுன்னா என்னடா தப்பு, யாரா கோச்சுக்க மாட்டா, அப்பா தானடா, நம்ம அப்பாடா, அவருக்கு வேற யார் இருக்கா, நாம தானடா இருக்கோம் அப்படின்னு அந்த உறவுகளை பலப்படுத்துறதுக்கு தாயாரானவள் இந்த பிள்ளைக்கும் தந்தைக்கும் நடுவில் ஒரு பாலமாக இருந்து அவர்கள் இருவரையும் இணைத்து வைக்கிறார்.
ம். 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 கரெக்ட்.
அதே மாதிரி தான் நாம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டா, தந்தையான பகவானிடத்துல சில கருத்து வேறுபாடுகள்னால கொஞ்சம் ஒதுங்கி இருக்கும்.
ம். ம். ம், ம். சரிதான்.
தந்தைக்கும் நாம் செய்யக்கூடியதான சில காரியங்கள் பிடிக்காததுனால ஒரு சில சீற்றங்கள் உண்டாகிறது.
கரெக்ட்.
பிராகரஸ் ரிப்போர்ட் வந்துருத்து பையனுக்கு,
<laughs> கோவிச்சுக்க தானே செய்வான்.
அவன் ஸ்கூல்லேருந்து வரச்சவே மூஞ்சி தொங்க போட்டு வரான்.
<laughs>
அம்மா கேட்குறா என்னடான்னார்.
ம்.
அம்மா இந்த மாதிரி இல்லைம்மா, நான் நன்னாதாம்மா படித்தேன், என்னமோ இல்லைம்மா, அது எங்கள் மிஸ்ஸு அவ வீட்டில் சண்டை போட்டு வந்து என் பேப்பர் திருத்திட்டா இல்லையா
ம். ஆமா. ஏதோ ஒண்ணு சொல்லணும். ஏதாவது ஒரு காரணம்.
இல்லையா? இல்லைம்மா நான் எப்படியாவது நெக்ஸ்ட் டைம் நான் வாங்கிடுவோம்மா, நெக்ஸ்ட் டைம் நான் வாங்கிடுறேம்மா. நான் சரிடா மா, அப்பா இதில் சைன் போடணுமேம்மா.
ம். ம்.
சரி நீ கொஞ்ச நேரம் உள்ள இரு, நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் பேசாத அப்படின்னு அவனை உள்ளே உட்கார வச்சிருக்கான்.
ம். ம்.
அவன் டயர்டாக ஆஃபீஸ்லேருந்து வரான் ஹஸ்பண்டு.
ம்.
வந்த உடனே அன்றைக்கி பாருங்க அவனுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட். இதுவெல்லாம் வந்த உடனே அவனுக்கு பிடிச்ச ஒரு ஹல்வாவோ ஒரு மிக்சரோ, என்னடா இது, அப்பயே அவன் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் சரியா.
<laughs>
அவன் சிரிச்சுன்னு அவனை ரிசீவ் பண்ணுறா, அவனுக்கு ஏதோ டிஃபன் காஃபி கொடுக்குறா, எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அப்படியே பேசிகிட்டே இருக்கச்சே நிதானமா, உங்கள் பிள்ளைக்கு உங்களை மாதிரி தான் ரோஷம் அப்படின்றான். இவனுக்கு ரோஷம் இருக்குடா, அவன் ஏதோ ஃபர்ஸ்ட் டைமாக கேள்விப்படுறான். அவன் உஷாராயிட்டான் ஹஸ்பண்டு. ஏன் என்ன விஷயம் அப்படின்னா, பாவம் அவன் எவ்வளோ வருத்தப்படுறான் தெரியுமோ இல்லையோ. இவன் கொஞ்சம் கோச்சிக்கிறான். ஒன்றும் அவனை பற்றி பேசாத, ஒவ்வொரு மந்த்தும் இப்படி தான் அவன் வந்து மார்க் வாங்குறதுல ரேங்க் வாங்குறதுல அடுத்த மாதம் பண்ணுறான், அடுத்த மாதம் சொல்கிறேன்றான்.
ம். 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 ம்.
எப்போ பார்த்தாலும் கம்ப்யூட்டர் வச்சு விளையாடிட்டு இருக்கான், டிவி வச்சு விளையாடிட்டு இருக்கான், ஃபோன் வச்சு விளையாடிட்டு இருக்கான். நீ சப்போர்ட்டுக்கெல்லாம் வராதேனாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் என்ன பண்ணுவான், ஒன்றும் தப்பு இல்லை, ஒன்றும் எல்லாம் தெரியும், அவன்லாம் எப்படி இருந்தோம் அப்படின்னு சைலண்ட்டாக ஒரு ஹஸ்கி வாய்ஸில், உன் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டுக்கால என்னென்னு எனக்கு தெரியும் தெரியுமா
ம். ம். <laughs>
இல்லையா? அந்த மாதிரி அவனை கொஞ்சம் மாதிரி நைஸ் பண்ணி அவன் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண உடனே உடனே டேய் பையா அப்பா கூப்பிட்றாரு வாடா அப்படின்னு உள்ள அவன் ரெடியாக அவன் காதை திட்டி உட்காந்துருக்கான்.
புரியுது. ம். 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 ம்.
அந்த கான்வர்சேஷன் கேட்டுட்டு இருக்கான். உடனே ஓடி வந்தான்.
ம்.
என்னடா, ஏன்னா அவன் சரியாகவே மார்க் வாங்கலையாமே, இருந்தாலும் கெத்து இறங்கக்கூடாது இல்லையோ,
ம். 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 ம்.
சரியாக மார்க் வாங்கலையாமே, என்ன நீ பண்ற, கம்ப்ளைண்ட் வரும். இல்லைப்பா நெக்ஸ்ட் டைம் வாங்குறேன்.
ம்.
வாங்குறாயா, ஏன் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் அப்படியே கையெழுத்து போட வைக்கிறா பாருங்க. இதை தான் ஆண்டாள் தான் அவதரித்து நமக்கும் பெருமாளுக்கும் இருக்கக்கூடிய பிணக்கை தீர்த்து வைத்து நம்மளை ஒன்னா சேர்க்கிறா ஒரு தாய் வாஞ்சையோட.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.